ஐயா வணக்கம். வணக்கம்.
நீங்க சொன்னபடியே இங்க கோபிச்செட்டிப்பாளையத்துல விதைகள் மற்றும் உணவு திருவிழா வந்து சிறப்பா நடைபெற்றது. அதுல வந்து நீங்க உங்களுடைய ப்ராடக்ட் எல்லாமே காட்சிப்படுத்திருக்கீங்க. அதோட அனுபவம் எப்படி இருந்தது, அதை பத்தி சொல்லுங்க.
ரொம்ப சிறப்பா இருந்துச்சுங்க.
சரிங்க.
ஏன்னா கொங்கு மண்டலத்துக்கான விதைகள் இங்க விதைத்திருவிழா நடத்துறது ரொம்ப நாள் நம்மளோட எதிர்பார்ப்பு.
சரி.
எல்லா விவசாயிகளும் இதை சேர்க்கணும்னு நம்ம ட்ரை பண்ணோம்.
சரிங்க.
அப்ப இந்த அடிப்படையில இங்க வந்து நாங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஒரு சின்ன அளவுல ஒரு சிறிய அளவுல நடத்தணும், ஒரு நாள் நிகழ்ச்சி நடத்தணும்னு திட்டமிட்டோம்.
சரி.
ஆனா எதிர்பார்ப்பதை விட அதிகப்படியான மக்கள் இங்க வந்திருக்கிறாங்க.
ஆ, நீங்க சொன்னது ஒரு ரெண்டாயிரம் பேர் வருவாங்கன்னு, இங்க ஐயாயிரம் பேருக்கு மேல வந்திருக்காங்க.
ஸோ ரொம்ப சிறப்பா இருக்கு.
ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க.
ஆமா, பொதுவாக இது ஏன்னா விதைகள் அப்படிங்கிறது மாணவர்களுக்கு அடுத்த எதிர்காலத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் அடிப்படை.
சரிங்க.
அப்ப அந்த அடிப்படையில பள்ளிக்கூட மாணவர்கள் இங்க வந்து நிறைய அந்த விதைகளை பாக்குறாங்க.
ம். சரி.
நான் நிறைய விதத்துல போயிருக்கீங்க.
சரி.
ஆனா என்ன சிறப்பு அப்படின்னா அந்த மாணவர்கள் ஜஸ்ட் பார்த்துட்டு தான் போவாங்க. இங்க வந்து மாணவர்கள் வந்து விதைகள் வாங்கினாங்க.
ஓ ஓ சரிங்க.
அவங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்குது. அவங்க வந்து ஒரு கட்டணம் செலுத்தி அந்த விதைகள் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப கூடுதல் சிறப்பு.
உங்கள்கிட்ட பெரும்பாலான வாங்கப்பட்ட விதைகள் என்னங்கய்யா?
கத்திரிக்காய், இல்ல கத்திரிக்காய் விதை ரகங்கள்,
ஆ, கத்திரிக்காயில நிறைய ரகம் இருக்குல்ல, என்ன ரகம் வாங்கினாங்க?
மணப்பாறை, இங்க நம்ம மண்ணுக்கான பவானி கத்திரிக்காய், பவானியில மூணு ரகம் இருக்கு.
ஆ ஆ சரிங்க.
குண்டு குண்டு பவானி, நீட்டு பவானி, அடுத்து நடுத்தர பவானின்னு ஒரு ரகம் இருக்குது.
இது எல்லாமே நாட்டு ரகங்கள் தானா?
ஆமா, நம்ம இங்க இந்த விதைத்துறையில முக்கிய நோக்கமே நாட்டு விதைகளை பரவலாக்கம் செய்யறது தான்.
ஆ சரிங்க.
அப்ப அந்த அடிப்படையில இங்க வந்து நம்ம இப்ப ஈரோடு பகுதிகளெல்லாம் பவானி ரகங்கள் தான் நம்ம அதிகமா இங்க இது பண்றாங்க.
சரி.
அதாவது கர்நாடக கத்திரிக்காய்னு சொல்றாங்க. இப்ப மணப்பாறைங்கிறது நம்ம திருச்சி மாவட்டங்கிறதுனால அந்த கத்திரிக்காவும், அப்புறம் சேலம் பூமி கத்திரிக்காய், இந்த இந்த பகுதிகளை அருகாமையில் உள்ள பகுதிகளுக்கான விதைகள் தான் நம்ம இங்க நிறைய காட்சிப்படுத்திருக்கோம், விற்பனை செஞ்சுறாங்க.
சரி. சரி.
பொதுவாக இந்த நிகழ்ச்சியில அதிகப்படியான காய்கறி எது போச்சுன்னா கொடிக்காய்கறி. ஏன்னா இப்ப வந்து ஆடிப்பட்டம் அப்படிங்கிறதுனால கொடிக்காய்கறி எல்லாமே உடனே தீர்ந்துருச்சுங்க.
ஓகே. ஓ
இப்ப நம்ம காலையில வச்சதுல இருந்து ஈவினிங்குள்ளார ஏகப்பட்ட காய்கறிகள் எல்லாமே இப்ப நீங்க சொரக்காய், புடலங்காய், பாவக்காய், பீக்கங்காய் இது எல்லாமே உடனே விற்பனை ஆயிடுச்சுங்க.
ம் ம் நீங்க மொத்தம் எத்தனை வகையான காய்கறி விதைகள் கொண்டு வந்திருக்கீங்க? மொத்த விதைகள் எவ்வளவு கொண்டு வந்திருக்கீங்க?
நம்ம நம்ம சீட் பேங்க்ல விதை வந்து நம்ம முன்னூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட விதைகள் வச்சிருக்கிறோம், நாட்டு விதைகள்.
நாட்டு விதைகள்.
அப்ப அந்த அது மட்டும்தான்.
ஆ, நீங்க நாட்டு விதைகள் மட்டும்தான் பண்றீங்க இல்லையா? ஓகே. ஆ
ஏன்னா இப்ப நீங்க ஹைபிரிட் விதைகள் வந்து எல்லா இடத்துலயும் மக்கள்கிட்ட கிடைக்குது. ஒரு கிராமத்துல கூட அந்த விவசாயிகளுக்கான ஒரு உரக்கடையில விதைகள் கிடைச்சிருது.
சரிங்க.
அப்ப நாட்டு விதைகள் வந்து மக்கள்கிட்ட இல்ல, அழிஞ்சிரு அழிஞ்சிருச்சு நம்புறாங்க.
ஆ
அப்ப அந்த விதைகளை மீட்டு உருவாக்கம் செய்யற வேலை தான் நம்ம முக்கியமா செஞ்சுட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
ஆஹ் இந்த ஸோ அதுக்கான வேலைகள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறோம்.
சரிங்க. இப்ப உங்க விதைகள்லயே நான் ஏற்கனவே உங்களை கேட்டது போல அரிய விதைகள் என்ன கொண்டு வந்திருக்கீங்க நீங்க?
இப்ப இங்க பாத்தீங்கன்னா நெய் மிளகாங்க.
நெய் மிளகா.
ஆமா, விவசாயிகிட்ட நெய் மிளகாய் என்னன்னு தெரியாது.
ஆ ஆ
ஆனா மலைவாழ் மக்களுக்கு அங்க ஊட்டி கொடைக்கானல் போனா ரோட் சைட்ல போட்டு வச்சுட்டு இருப்பாங்க.
சரிங்க.
அப்ப அந்த விதைகள் அந்த என்ன சிறப்பு அப்படின்னாக்க, அதுல வந்து நம்ம சமைக்க நெய்யை ஊத்துனாலும் நெய்யோட வாசனை சிறப்பா இருக்கும்.
ஆ, அதனாலதான் நெய் மிளகா.
ஆமா, நெய்.
எந்த தமிழ்நாட்டுல இருக்கிற விதைகள் தானுங்களா?
ஆமா, தமிழ்நாட்டுல இருக்கிற பாரம்பரிய ரகத்துல அது ஒண்ணு வச்சு அதுல நிறைய கலர் இருக்கு, மஞ்சள் கலர் இருக்கு, சிகப்பு, இப்படி பல பலதரப்பட்ட விதைகள் இருக்குங்க.
ஓ சரி சரிங்க. ஆ சரிங்க.
அதை தாண்டி இப்ப ம- மர வெண்டை, அஹ் வெண்டைனாவே நம்ம செடியை தான் பார்த்துட்டு இருக்கோம் நாம.
சரி.
அது வந்து ஒரு மரமா வளருங்க, ஒரு மிகப்பெரிய மரமா வரும், ஒரு பப்பாளி மரம் அளவுக்கு பெருசா வருங்க.
ஆ. சரி.
இன்னொன்று அதோட ஆயுட்காலமே கூடுதலா இருக்கும். ஒரு ரெண்டு இரண்டு வருடங்கள் அப்படி மூன்று வருடங்கள் கூட நம்மளுக்கான அதனோட ஆயுட்காலம் இருக்கும்.
ம்.
நீங்க ஒரு ஏணி வச்சு தான் பறிக்கணும். ஒரு ஐ- ஆறு ஏழு அடி வளர்ந்துருங்க ஆக்சுவலா.
சரி.
அப்ப அதை வந்து நம்ம அந்த மாதிரி அரிய வகைகள்லாம் மக்கள் வாங்கிக்கிறாங்க.
நீங்க வந்து காய்கறி விதைகள் மட்டும்தான் பண்றீங்களா? இந்த பழ வகைகள் அந்த மாதிரி ஏதாவது?
எல்லாமே இருக்கு.
எல்லாமே.
நம்ம நம்ம விதை தொகுப்புல அந்த விதை வகைகள் என்னென்ன இருக்குதுன்னு பாத்தீங்கன்னாக்க கீரை வகைகள் இருக்கு, செடி வகைகள் இருக்கு, எல்லா செடிகளுக்கான வகைகள், தக்காளி, வெண்டைக்காய், கத்திரிக்காய் அந்த மாதிரி செடி வகைகள் இருக்கு.
சரிங்க. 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 சரி.
கொடி வகைகள், முக்கியமா இந்த பட்டத்துக்கு போடக்கூடிய கொடி வகைகள், பந்தல் காய்கறிகள் சொல்ற எல்லா காய்கறி வகைகளும் நம்ம இங்க வச்சிருக்கிறோம்.
சரி. சரிங்க.
அது நிறைய ரகங்கள். இப்ப சுரக்காய் மட்டும் பாத்தீங்கன்னா குண்டு சுரக்காய், நீட்ட சுரக்காய், மகிடி சுரக்காய், அந்த அந்த நிறைய ரகங்கள் மாதிரி அஹ், கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது வெரைட்டி இருக்குதுங்க.
சரி.
அப்ப அது இல்லாத மரங்கள் பாத்தீங்கன்னாக்க பல மரங்கள் இருக்கு.
ஆ. சரிங்க.
அப்புறம் நம்ம விருட்சிக மரங்கள் எல்லாமே இருக்குது.
சரிங்க.
அப்ப இதுல காய்கறிகள்ல பாத்தீங்கன்னாக்க நம்ம ம- பழங்கள், பூசணி ரகங்கள், இது எல்லாமே மூலிகை சம்பந்தப்பட்ட விதைகள் எல்லாமே நம்ம காட்சிப்படுத்த விற்பனை மையத்துக்கு.
ஓ. சரி. இப்போ ஆடிப்பட்டத்துக்கு பயன்படுத்தக்கூடிய விதை ரகங்கள் என்ன? பயிரிடக்கூடிய விதை ரகங்கள் என்னென்ன?
அஹ் நம்ம தமிழ்நாட்டுல பெரும்பாலும் எந்த வேற எந்த பட்டமா இருந்தாலும் ஆடிப்பட்டம் தான் முதன்மையா பார்க்கப்படுது.
ஆ.
எல்லா ஆஹ், காய்கறிகளும் எல்லா விவசாயத்துக்கான முக்கியமா பார்க்கப்படுது.
சரி.
அப்ப அந்த அடிப்படையில நம்ம எல்லா காய்கறிகளுமே நம்ம முக்கியமா கொடி காய்கறிகள் தான் இப்ப நம்ம பயன்படுத்துறோம்.
ம். ஓ.
ஏன்னா நம்ம கீரைகள் வந்து நீங்க சீசன் மாறி போனாலும் பிரச்சனை இல்லை, கீரைகள் வீட்டுல வளர்றது கொஞ்ச நாள் தான் வளரக்கூடியது.
ம்.
அப்ப அதனால கீரைகள் வீட்லயே வச்சு வளர்த்துக்கலாம். அப்ப செடி காய்கறிகள் கூட அவ்வளவு பார்க்க தேவையில்லை.
சரி.
ஏன்னா கொடி காய்கறிகள் நம்ம அது பூ வைக்கிறத முக்கியமா பட்டமா பாக்குறோம்.
ம்.
நம்ம விதைச்சாலும் பூ வைக்கிறதுக்கு அதுக்கு தகுந்த நம்ம பட்டத்தை ரெடி பண்றதுதான் இங்க நம்ம முக்கியமா பாக்குறோம்.
ம்.
இந்த அடிப்படையில கொடி காய்கறிகளுக்கு இது சரியான பட்டம்.
ம்.
அந்த எந்த பட்டம் அந்த பகுதிகளை விதைகளை தேர்வு செஞ்சுட்டு விவசாயிகள் வந்து செய்யலாம். இந்த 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 விழாவோட முக்கிய நோக்கம் என்னன்னா, விவசாயிக திரும்ப திரும்ப விதை வாங்கக்கூடாது, கடையிலேயோ இல்லை எங்களை மாதிரி விதை வங்கியில வாங்கக்கூடாது.
ம். ம். நம்மளே
ஒரு தடவை ஒரு தடவை போட்டாங்க அப்படின்னா அவங்க அந்த விதையை எடுத்து வச்சுக்கிட்டு திரும்பி வாங்கக்கூடாது.
ஓ. சரி.
திரும்பி வாங்கக்கூடிய விதைகள் ஒரு புதிய ரகமா இருக்கலாம், இல்ல வேற ஒரு அடிப்படை காய்கறிகள் வந்து அவங்க விதை வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான்.
ஆ.
ஏன்னா விவசாயிகிட்ட விதைகளை தான் விதைகளை வச்சுக்கணும் அப்படிங்கிற பண்பாடு இல்லைங்க.
ம்.
அந்த பண்பாடுங்கிறதை நம்ம கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது இந்த விதைத்திரோட மிக முக்கியமான நோக்கம்.
சரி.
எங்களை மாதிரி விதை சேகரிப்பாளர்களோட ஒரு நீண்ட நாள் கனவும் அதுதாங்க.
இப்போ விதைகளை வந்து சேகரிச்சு வைக்கும் போது அது இந்த பூச்சி பிடிச்சிருது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எப்படி அதை பதப்படுத்துறீங்க?
இல்லைங்க, பொதுவாகவே நாட்டு ரகம் நம்ம அடிப்படை புரிஞ்சுக்கணுங்க.
ம்.
ஆக்சுவலா இப்ப நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, நாட்டு ரகத்துக்கு என்ன உரம் போடுறது, என்ன பூச்சிக்கொல்லி மருந்து இருக்குன்னு கேட்பாங்க.
ஆ, ஆ.
ஆக்சுவலா நாட்டு ரகத்தோட எப்படி நம்ம பார்த்தீங்கன்னா, அந்த விதையில இருந்து விதை எடுத்து பயன்படுத்திக்கலாம்.
ஆ. ம். ம்.
இன்னொன்னு, பூச்சி தொகை கம்மியா இருக்கும், நோய் எதிர்ப்பு கம்மியா இருக்கும்.
ம். ஆ. ம்.
நீங்க ஹைபிரிட் விதைக்கு நீங்க எட்டு நாள்ல ஒரு மருந்து, பத்து நாள்ல ஒரு மருந்து, நீங்க தொடர்ச்சியா அது விதை விளைச்சல இருந்து அறுவடை வரைக்கும் நம்ம வந்து மருந்து அடிச்சுக்கிட்டே தான் இருக்கணும்.
ஆ.
ஆனா இந்த பாரம்பரியங்களுக்கு அதுக்கு ரொம்ப குறைவாக இருக்கும், நோய் எதிர்ப்பு கூடுதலா இருக்கும்.
ஆ. ஓ.
அப்ப அதனால அது தேவைப்படாதுங்கிறது அடிப்படை. அப்படி வந்துச்சாலும் நம்ம பஞ்சகாவியமோ இல்ல நம்ம பூச்சி விரட்டி, இந்த மாதிரி ஒரு இயற்கை முறைகளை நம்ம பயன்படுத்திக்கும் போது நம்ம செலவு குறையுது, நம்ம மண்ணு இடம் எல்லாமே நம்மளுக்கு பாதுகாக்கப்படுகிறது.
ஆ. ஆ ரசாயனம் இல்லாத ஒரு விதையை நம்ம இப்போ நாட்டு விதைக்கும் ஹைபிரிட் விதைக்கும் என்ன வித்தியாசம் இருக்குங்க?
ரசாயனம் இல்லாம பண்ணணுங்கிறது அடிப்படை. இல்லைங்க, முக்கியமா என்னன்னா நம்ம காய்கறிகள் பாத்தீங்கன்னா, இப்ப பழங்கள் பாத்தீங்கன்னா நம்ம சீசன்ல தான் சாப்பிடுறோம்.
ஆமா.
இப்ப அந்த சீசன் கிடைக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஹைபிரிட் பண்றோம். எல்லா காலத்திலும் கிடைக்கணும், எல்லா காலத்திலும் உற்பத்தி பண்ணணும், நம்ம கிரீன் ஸ்டாண்டர்ட் போட்டுக்கணும்.
ஓ ஆ
அப்ப அது என்ன சொல்றாங்கன்னா நாட்டு ரகங்களுக்கு, இப்ப நான் உங்களுக்கு முன்னாடி சொன்னதுதான், நாட்டு ரகங்களுக்கு நீர் சத்து அதிகமா இருக்கும்,
ஆ ஆ அப்ப நாட்டு ரகங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும்.
நீர் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும், அதோட நீர் தேவை கம்மியா இருக்கும்.
ஆ
நீங்க ஒரு நீங்க ஒரு ஹைபிரிட்டோட ரகத்தோட நீர் தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கம்மியா இருக்கும்.
ம்
அப்புறம் அது வந்து திரும்ப திரும்ப விதை எடுத்து பயன்படுத்திக்கலாம் சொல்லலாம்.
ஆ ஆ
அப்ப நீர் சக்தி அதிகமா இருக்கும். இந்த அடிப்படையில தான் நாட்டு நம்ம திரும்ப விதை வாங்க தேவையில்லை.
ஆமா.
அப்ப அந்த உண்மையிலேயே உடம்புக்கு ஆரோக்கியமா இருக்கும்.
ஆ ஆ ஆமா.
இன்னும் முக்கியமா பார்த்தோம்னா நம்ம சாப்பிட்டா நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும், ஒரு ஒரு சந்தோஷமா இருக்கிற ஒரு ஆனந்தமா இருக்கிற ஃபீல் இருக்கும்.
டேஸ்ட் இருக்கும், ஃபீல் இருக்கும்.
அது வந்து ஹைபிரிட்ல வராது, இதுல வரும் ஆக்சுவலா.
அப்ப ஏன் ஹைபிரிட் அதிகமா நிறைய பேர் வந்து ஹைபிரிட் தான் வாங்குறாங்க?
அவங்களுக்கு ஒரே ஒரு கருத்து மட்டும் சொல்லிடலாம்.
விவசாயத்துக்காக பயன்படுத்துறாங்க. ஆ ஆ
என்ன காரணம்னா நம்ம உடம்பு வந்து நம்ம ஆதி காலத்துல இருந்து நம்மாழ்வார் சொன்ன கருத்தாங்க, இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட பலதரப்பட்ட ரகங்களை சாப்பிட்டு வந்த உடம்பு இப்ப குறுகி ஒரு குறிப்பிட்ட ஒரு அஞ்சு அஞ்சு தான் வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு இப்படி ஒரு குறுகி போயிடுச்சு.
ஆ ஆ
ஆக்சுவலா நீங்க ஹோட்டலுக்கு போனீங்கன்னா மெனுவை பாத்தீங்கன்னா காய்கறி லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு தான் இருக்கு.
ஆ
அது தவிர நீங்க என்னைக்காச்சும் சுரக்கா விலை அதிகமாயிடுச்சுன்னு நியூஸ் கேட்டுருக்கீங்களா?
இல்ல இல்ல.
உருளைக்கிழங்கு பாத்துக்கிறோமா?
காரணம் என்னங்க, தக்காளி மட்டும் விலை அதிகமா.
ஆஹ் அப்ப இந்த அடிப்படை காய்கறிகள் மட்டும் தக்காளி அதிகமா கேட்டுக்கிட்டு வெங்காயம் அதிகம், உருளைக்கிழங்கு அதிகம் கேட்டுருக்கு.
ஆ ஆ ஆ
அப்ப இந்த இதெல்லாமே சுருக்கிட்டாங்க. அப்ப அதை மட்டும் சாப்பிட்டு சாப்பிட்டு நம்மளோட
நீங்க சொல்ற இயற்கையான, அதாவது நாட்டு க விதைகளுடைய அந்த தக்காளி இதெல்லாம் சுருக்கிட்டாங்கன்னு சொல்றீங்களா?
இல்ல இல்ல நம்ம உணவுலயே நம்ம நம்ம அடிப்படை நம்ம உடம்புல வந்து அத்தனை காய்கறிகளும் சாப்பிட்டு சந்தோஷமா இருந்த உடம்புல
ஆ உணவு எந்த காய்கறிகள் உணவுகளை வந்து சுருக்கிட்டாங்கன்னு சொல்றீங்க? புடலங்காய் அந்த மாதிரி சொல்றீங்களா? ஆ
ஆமா இல்ல இதை தாண்டி இப்ப நீங்க அந்த அடிப்படை அஞ்சு காய்கறி நீங்க உணவுகளை போனீங்கன்னா எந்த ஹோட்டலுக்கு போனாலும் உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம் இது சார்ந்துதான் இருக்கு.
ஆ வெங்காயம், சார்ந்து இருக்கு. ஆ ஆமா ஆமா.
இது மட்டும் தான் ஹெட்லைன்ஸ்ல வரும் உங்களுக்கு. இப்ப நீங்க விலை அதிகம், விலை வீழ்ச்சி, விலை அதிகம், ஆஹ் பதிக்கப்பட்டுட்டாங்க அப்படின்னு பேசுறது எல்லாமே என்னைக்காச்சும் மற்ற காய்கறி பேசுறோமா?
ஆ
அவரைக்காய் என்னைக்காச்சும் பதிக்க பேசுறோமா?
பேசல.
பேசுறது இல்லை.
ம்
அப்ப இது என்னன்னா குறுகியதுனால நம்ம உடம்புக்கு தேவையான ஆரோக்கியமான சத்துக்களும் கிடைக்கிறது இல்லை, சுவையும் கிடைக்கிறது இல்லை, சாப்பிடுறது திருப்தி கிடைக்கிறது இல்லை.
ஆ சரிங்க. ஆமா.
அப்ப நம்ம என்னன்னா நம்ம மெனு போடுறோம் சாப்பாட்டுல காலையில இன்னைக்கு என்ன டிஃபன் டிஃபன் போடுறோம் சொல்ல, ஆனா காய்கறிகளை நம்ம பலதரப்பட்ட காய்கறிகளை நம்ம சேர்த்துக்கிறது அடிப்படை.
ஆ ம்
அப்ப அதுதான் இங்க முக்கியம்.
ம்
இது என்னன்னா நம்ம உணவுல ஆஹ் காய்கறிகள் அதிகமா சேர்த்துக்கணும், வகைகள் அதிகமா சேர்த்துக்கணும் அப்படிங்கிறது.
ம்
இன்னொன்னு நம்ம பலதரப்பட்டதுல பாத்தீங்கன்னா கிழங்குகள் நம்ம உணவுல கிடையாது. இப்ப நம்ம வந்து கிழங்கு திருவிழா நடத்துறோம், கிழங்குகளோட அடிப்படை இல்லை நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
ம் ம் ம்
அந்த மாதிரி அதிகப்படியான பாரம்பரிய ரகங்களை நம்ம சேர்த்துக்கும் போதுதான் நம்ம உணவு உணவு ஆரோக்கியமா இருக்கும், நம்ம உடல்நலம் ஆரோக்கியமா இருக்குங்கிறதான் சொல்ல போறோம்.
ம் ம்
இப்ப பல்லுயிர் பெருக்கம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து விதைகளோட பன்மையை நம்ம விவசாயிகிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அது மூலியமா மக்களோட ஆரோக்கியம் கிடைக்குங்கிறத நம்ம கொண்டு போறோம்.
இப்ப இதற்கு இது சார்ந்து மக்களுக்கு விழிப்புணர்வு வர்ற மாதிரி விழிப்புணர்வு வர்ற மாதிரி ஏதாவது பயிற்சி வகுப்புகள் ஏதாவது எடுக்கிறீங்களா?
இல்லைங்க, இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நம்ம பேசுறது மக்கள் கிட்ட நிறைய கருத்தரங்கு.
ஆ
இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிகழ்ச்சியில நிறைய இப்ப பாம்பு ஐயா மாதிரி ஒரு சிறப்பான ஆலோசகர்கள் வந்து கருத்தரங்கு நடத்துறாங்க, ஒரு கலந்துரையாடல் நடத்துறாங்க.
சரிங்க. சரி.
இது மூலியமா தான் மக்களுக்கு இருக்கு.
ம்
நான் என்னோட பலதரப்பட்ட பயணத்துல தமிழ்நாடு, கேரளா தவிர மற்ற மாநிலங்கள் இந்த அளவுக்கு ஒரு விழிப்புணர்வு, பாரம்பரிய விதைகளை பற்றிய ஒரு விழிப்புணர்வு தமிழகத்துல ரொம்ப சிறப்பா இருக்கிறதுனால நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
ம் ம் மகிழ்ச்சிங்க. இன்னைக்கு வந்து நீங்க எதிர்பார்த்த விட அதிகமான மக்கள் வந்திருக்கிறதா தான் நான் பாக்குறேன். ஏன்னா ஆயிரக்கணக்கான மக்கள், நீங்க எதிர்பார்த்தது ரெண்டாயிரம்.
ஆமா
ஆனா உணவு, மதிய உணவு வந்து பாரம்பரிய உணவு வச்சிருந்தீங்க, அது முடிஞ்சே போச்சு போல இருக்கு. இதுல இருந்து உங்களுக்கு எப்படி சந்தோஷமா ஃபீல் பண்றீங்களா?
ஆமாங்க. நாங்க பொதுவா பாத்தீங்கன்னா நம்ம சில இடத்துக்கு போவோம், நம்ம கூட்டம் கம்மியா இருக்கும், காலையில கூட்டம் அதிகமா இருக்கும், ரெண்டு நாள் நிகழ்ச்சி நடத்துவாங்க, அது இதா இருக்கு.
ஆ ஆ
பட் இங்க வந்து காலையில இருந்து கூட்டம் அதிகமா இருக்கு. ஒரு எட்டு மணில இருந்து மக்கள் அதிகமா வந்துட்டாங்க.
ஆ
அப்ப நிறைய பள்ளி என்ன சிக்கல் என்னன்னா, நீங்க நிகழ்ச்சியை நீங்க ஆடிப்பட்டத்துக்கு முன்னாடியே பின்னாடியே நடத்தினா மக்களுக்கு அந்த நிகழ்வோட தேவை இருக்காது. இது சரியான ஆடிப்பட்டம்ங்கிறதுனால நம்ம இந்த நிகழ்ச்சியும் துவக்க நாள் அப்படிங்கிறதுனாலையும் மக்கள் ஏன்னா இப்ப வாங்கிட்டு வந்து போறாங்க, வாங்கிட்டு வச்சு இருந்து பண்ண போறது இல்லை.
சரிங்க. ஆ ம் ம்
அப்ப அதனால மக்களும் நிறைய நம்ம மக்களுக்கு நிறைய வந்து இந்த விதைகளை வாங்கிட்டு போயிருக்காங்க.
இப்ப இது வந்து அடுத்த வருஷம் நடத்துறதா இருக்கீங்களா, இல்ல இப்ப ஒரு நாள் நடத்துனதுல வந்து உங்களுக்கு சாட்டிஸ்பாக்சன் இல்ல, இன்னும் ரெண்டு நாள் நடத்தினா இந்த மக்களுக்கு போய் சேரும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லைங்க, இது வந்து தொடர்ச்சியா நடத்தணும், எல்லா பகுதியிலும் நடத்தணும்.
ம் ம்
இப்ப ஒவ்வொரு மாவட்டம் ஒவ்வொரு கிராமத்திலையும் இந்த விதைகள் வந்து போய் சேரணும் அப்படிங்கிறதாங்க.
இப்ப ஈரோடு மாவட்டத்தில் நடத்திருக்கீங்க, இன்னும் கொஞ்ச காலத்துல வேற ஏதாவது மாவட்டங்கள் நடத்துற பிளான்?
இப்ப அடுத்த கட்டமா சேலம் மாவட்டத்துல இல்லை, நாளைக்கு கரூர் நடக்குது.
நாளைக்கு சேலத்துல இருக்கு. ஓ சாரி, ஆ நாளைக்கு கரூர்ல இருபத்தி ஒண்ணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ஆமா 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 ஆமா.
ஓகே. அடுத்து சேலம் எப்ப பிளான் பண்ணிருக்கீங்க?
ஆஹ் சேலம் இன்னும் ரெண்டு மாதங்கள் கழிச்சு நம்ம பிளான் பண்றோம்.
அது வந்து பட்டம் வர்றப்பெல்லாம் பண்றதுங்களா?
ஆமா, இல்ல அது முடிஞ்சது. இப்ப நீங்க கூட்டம் ஏன்னு கேட்டீங்கல்ல, ஏன் இவ்வளவு கூட்டத்துக்கு காரணம் வந்து இது வந்து நம்ம ஏன்னா இது மக்கள் உடனே வாங்கிட்டு போய் வசிக்கக்கூடிய அவங்களுக்கு தேவை.
ஓகே.
இப்ப ஏதாவது காய்கறி போடணும், வீட்டு தோட்டமா இருந்தாலும் சரி, இல்ல காய்கறி தோட்டமா இருந்தாலும் போடணும் அப்படிங்கிற அடிப்படையில அவங்க வந்து வாங்கிக்கிறாங்க.
இப்ப ஒரு நாள் தான் நடத்திருக்கீங்க, இன்னொரு நாள் நடத்தினாலும் கூட்டம் நல்லா வர்ற மாதிரி தெரியுது. உங்களுக்கு இந்த ஒரு நாளே திருப்தி ஆயிட்டீங்களா?
ஒரு நாள் திருப்திங்க.
ஆ
ஏன்னா மக்கள் வந்து பாக்குறாங்க, யாருன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. இன்னொன்னு அருகாமையில் விவசாயிகள் தெரியலைங்க.
சரிங்க.
அப்ப ஈரோடு பகுதியிலே இருக்கு. இப்ப நாங்க நாமக்கல் மாவட்டத்துக்கு வரோம், பக்கத்துல கோபி, இந்த சுற்று வட்டார விவசாயிகள் வந்து இங்க இருக்க மொத்த கடையும் பாத்தீங்கன்னா எண்பது சதவீதத்துக்கு மேல இந்த பகுதி மக்கள் வச்சுறாங்க.
ஆ
அப்ப கொங்கு மண்டலத்துல இருக்கிற விவசாயிகள் தான் இங்க விதைகளோட ஸ்டால் போட்டிருக்கிறோம், விற்பனைக்கான ஸ்டாலும் போட்டிருக்கிறோம்.
ஓகே. ம் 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 ம்
அப்ப அந்த அடிப்படையில இப்போ அவங்களுக்கு ஒரு பொருளை விற்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது.
ம்
மக்களுக்கு ஒரு ஆர்கானிக் ஸ்டோரோ இல்ல வேற ஏதாவது போய் நம்ம நம்பிக்கை இல்லாம பொருளை வாங்குறதுக்கு, விலை அதிகமாக கொடுத்து வாங்குறதுக்கு ஒரு விவசாய இடத்துல நேரடியாக வாங்கிக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு தான் இந்த சந்திப்பு. ஒரு நிகழ்வு.
ஒரு நிகழ்வு. இது வந்து கரூர் வேளாண் திருவிழால வந்து நாளைக்கு நடத்துறதா இருக்காங்க இல்லைங்களா? அதுல நீங்க பங்கேற்க போறீங்களா?
ஆமாங்க, ஆமா.
பங்கேற்க போறீங்க. ஓ சரி சரிங்க.
கரூர்ல வந்து பாத்தீங்கன்னா பொதுவாக கரூர்ல வானகம் இருக்கு. அந்த வானகமும் அங்க இருக்கிற லோக்கல் இப்போ வைகை அப்படி யங் இந்தியன் அப்படிங்கிறது ஜேசி இதெல்லாம் சேர்ந்து முதல் முறையா அங்க விதை திருவிழா நடத்துறாங்க.
சரி
அங்க வந்து எல்லா விதை சேகரிப்பாளர்களும் நம்மளோட பொருளை காட்சிப்படுத்த விற்பனை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரி. இப்ப மக்களுக்கு வந்து உங்கள்கிட்ட இருந்து விதை வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா உங்களை தொடர்பு கொள்றதுக்கு என்ன நம்பர் நம்பர் சொல்லுங்க. அப்படி உங்களை இருப்பிடத்தையும் சொல்லிடுங்க.
என்னோட நம்பர், என்னோட பேர் உழவர் ஆனந்த், நாமக்கல் மாவட்டம்.
உங்க பேர் சொல்லுங்க. ஓகே சரிங்க.
தொடர்பு பார்த்தீங்கன்னா nine eight four zero nine six zero six five zero.
ஆ, Ulavar Anand பேர் எப்படி வந்தது அதை சொல்லுங்க.
நன்றி. இல்லைங்க, இப்ப நம்ம இந்த கருத்துல இந்த விற்பனையில நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது விவசாயிகளோட அடையாளம் வேணுங்கிறது.
சரிங்க.
இப்ப நீங்க மருத்துவர் அப்படிங்கிற ஒரு டாக்டர்னு போட்டுட்டு கௌரவமா இருக்கிறது ஆக்சுவலா.
ஆமா, நீங்க மருத்துவரா? ஆ ஆ ஓகே.
இல்லைங்க, நான் இன்ஜினியர், அடிப்படை இன்ஜினியர். அப்ப நான் இன்ஜினியர் இருக்கும்போது நான் வந்து ஒரு நான் இன்ஜினியர் சொல்லிக்கிறேன்.
ஆ ஆ
சமுதாயத்திலையும் ஒரு கிராமத்திலையும் போயிட்டு ஒரே ஒரு நான் ஒரு இன்ஜினியர் சொல்லிக்கிறேன்.
ஆ
அப்ப விவசாயிகிட்ட ஒரு அடையாளம் இல்லை ஆக்சுவலா. அப்ப அதை வந்து அடுத்தது இப்ப நம்ம ஒரு உழவர்னு சொல்லும் போது ஒரு பெருமையாகவும் நம்ம அதை அடுத்த கட்டமாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இருக்குங்கிறதால நம்ம இந்த உழவர்னு சொல்றது ஆக்சுவலா. நம்ம ஆரம்பத்தில் உழவருங்கிற பேர் தான் முதல்ல பரிந்துரை பண்ணாங்க.
ஓ
அப்ப இது இலக்கணப்படி சரியா இருந்தாலும் உழவர் அப்படிங்கிறது ஒரு மரியாதை நிமித்தமா இருக்கு.
மரியாதை. ஆ
நீங்க திருன்னு ஒருத்தரை கூப்பிட்டு பேசும்போது எந்த அளவுக்கு மரியாதை நிமித்தமா இருக்குதோ அதே மாதிரி உழவர் அப்படிங்கிறது ஒரு எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, விவசாயம் அப்படிங்கிறது ஒரு வடமொழி சொல் அப்படிங்கிறது, உழவர் உழவு அப்படிங்கிறது தமிழ் மொழி சொல்லும் எனக்கு தெரியல.
ஆமா. ஓ ஆ
அப்ப நீங்க கேள்வி கேள்வி எல்லாம் பாத்தீங்கன்னா விவசாயிகள் தான் பேசுவாங்க, விவசாயிகள் தான் அடிப்படை பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ஆ
அந்த உழவு நீங்க திருக்குறள்ல இருந்து எல்லாமே பாத்தீங்கன்னா அது வந்து இது மட்டும் தான் இருக்கு ஆக்சுவலா, உழவு அப்படிங்கிற அடிப்படையில் தான் இருக்கு ஆக்சுவலா. அப்ப அதை வந்து நம்ம ஏன் முன்னாடி வச்சுக்க கூடாது அப்படிங்கிற பேர்ல தான் நம்ம உழவர் ஆனந்த்.
ஓ உழவர் ஆனந்த்.
இது வந்து ஒரு பேர் ஒரு மந்திர சொல்ல நம்ம பாக்குறோம். திடீர்னு என் பேர் ஆனந்தான்னு கேட்டீங்கன்னா உழவர் ஆனந்துங்கிறத நம்ம ஒரு ஆழமா பதிவு வச்சுக்கிறோம்.
உங்களுக்கு ஒரு அடையாளமே.
நாங்க மட்டும் இல்லை, எல்லாருமே இப்ப நீங்க விவசாயம் செய்யக்கூடிய விற்பனை செய்யக்கூடிய எல்லாருமே இந்த ஒரு அடைமொழியை ஒரு அடையாளத்தை பதிவு பண்ணணும் அப்படிங்கிறது அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுல பண்ணிக்கலாம் சொல்ல.
சரி சரி.
அப்ப அது தைரியமா வெளியில வந்து மக்களோட நம்ம, ஏன்னா இது அவ்வளவு பெரிய புனிதமான தொழில் வச்சுக்கலாம். எல்லாரும் நம்ம வாட்ஸ்அப்ல
நிச்சயம் நிச்சயம். இந்த தொழில்னே சொல்ல முடியாதுங்க, இது ஒரு வாழ்வியல்.
என்னங்க ஆமா வாழ்வியல்.
இது தொழில்னு கூட சொல்ல முடியாது, ஒரு வாழ்வியல். ஆமா.
அப்ப அது அது எப்படி நம்ம கருதுறோம் அப்படிங்கிறது சமுதாயத்துல மதிப்பு வேணும்.
ஆ
அதை நம்ம அடுத்த கட்டமா கொண்டு போய் சேர்க்கணும். இப்ப நான் நான் செய்யற தொழிலை பார்த்து என் பையன் அது தைரியமா செய்யணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
ஆ ஆ நிச்சயமா.
எங்க அப்பா செய்யற தொழிலை நான் நான் சந்தோஷமா செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் நோக்கம், வேற எதுவுமே கிடையாது.
ஆ சரி சரி.
நீங்க பாத்தீங்கன்னா எல்லா டாக்டரோட போய் டாக்டர் ஆகுறாங்க, வக்கீலோட போய் வக்கீல் ஆகுறாங்க.
ஆ ஆ
ஆனா விவசாய பையன் மட்டும் விவசாயி ஆகிறது இல்லை அப்படிங்கிறது தான். அப்ப நான் என்னோட அப்பா விவசாயி, என்னை மட்டும் நீங்க படிக்க வச்சுட்டாங்க.
ம்
அப்ப மறுபடியும் அது வேற திரும்பி நம்ம அந்த துறைக்குள்ள வரணும். அட்லீஸ்ட் விவசாயமே செய்யணும் பரவாயில்ல, விவசாயம் சார்ந்து தொழிலை செய்யணும், விவசாயம் ஒரு உதவியா இருக்கணும்.
ஆ
அப்ப அது மூலியமா நம்ம சமுதாயமும் நான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது அடிப்படை வச்சு.
நிச்சயமா நிச்சயமா. உங்களுடைய எண்ணம் நிச்சயமா நிறைவேறும். வாழ்த்துக்கள். ஆஹ் நீங்க இது போல இன்னும் பல பல நிகழ்வுகளை வந்து நடத்தி மக்களுக்கு விழிப்புணர்வு நடத்தணும் அப்படிங்கிறது எங்களுடைய சார்பா உங்களுக்கு வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம், வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
நன்றி.